சன்னவதி கிருதயுகாதி புண்ணியகால தர்ப்பணம் ஆச்சமனம் ஓம் அச்சுதா எடமாக ஓம் அனந்தா எடமாக ஓம் கோவிந்தா எடம அங்கவந்தனம் கேஷவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்ரிவிகிரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதயம் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹாஸ்ம நமசோபசத்திய மித்திரம் தெய்வம் மித்ததை எண்ணோஸ்தோ அனூராதானுஷாவர் ததஞ்சிபேம சரத சவீராஹீர்குஷமஸ்தோ அக்ஷதய தலையில் போட்டுண்டு மோதிரவரில் பவித்திரம் போட்டுக்கோங்கோ கட்டதர்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் காலுக்கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷாசீனா கையாலும்பிக்கோங்கோ அபோபஸ்பிரஷா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு பவித்திரத்து கூட மந்திரம் முடிந்தவுடன் பவித்திரத்து கூட மடித்து வைத்துக்கொள்வோம் தர்பாந்தாரயமான நெற்றி இரு பக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை கூட்டிக் கொள்ளவும் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம்பரத விஷ்ணம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நம்யேத் சர்வவிக்னோபாந்த ஏ ஓம் ஓம்பு ஓம் புவாம் ஓகும் சுவஹா ஓம் மகாம் ॐ जनः ॐ तपः ॐ सत्यं ॐ तत्सविदुर्वरे एण्यं देवस्य धीमहि इहो यो न प्रचोदयात् आत् ओमापहां ज्योतिरसहा अमृतं ब्रह्मां भोर्भुवस्सुवरोम् ॐ सङ्कल्पं ममो भार्त समस्त श्रीपरमेश्वर श्रीपरमेश्वरप्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोभिव यस्मरेद् पुण्डरीघाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं पाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति नसंशयः श्रीराम राम, श्री राम, राम, राम तिदुर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च रणम् चैव सर्वम् विष्णुमयम् जगत् श्रीगोविन्द भगवदः श्री महापुरुषस्य विष्णो आज्ञया प्रवर्तमानस्य अद्यब्रह्मणः द्वितीयपराे श्वेतवराहकल वैश्वतम अष्टाशति कलियुगे प्रथम पादे जंबूदवीपे भारतवर्षे बरदखंडे मेरो दक्षिणे पाशे सहाब्दे अस्तमे व्यावहारिगे प्रभवादी ष्टि संवत्सरा मध्ये विश्वावसुनामसंवत्सरे उत्तरायणे वसन्तऋतौ मेषमासे शुक्लपक्षे अद्य तृतीयायां पुण्यतिथौ वासरः वासरस्तु सौम्यवासरयुक्तायां रोहिणीनक्षत्रयुक्तायां शोभननामयोगयुक्तायां तैतुलकाले एपञ्जु मणिक् परः சகல கரஜநாமகரணுத்தம் ஏவசகலவிசேஷணவிசிஷ்டாம் அசாம் வரமான திருதீயம் புண்ணதித்தௌ பிராச்சீனாவீதி புனெலிடம் செஞ்சுக்கோங்கோ தந்தையா பிறந்த கோத்திரத்தை தாத்தா பெயர் தந்தைப்பெயர் தாத்தா பெயர் சொல்லிக்கொங்கோ சர்மனாம் வசுருதிர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகாநாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ பிதாமகி பித்து பிதாமகி பித்துகோ நாம் இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்தராணம் அம்மாவுடைய அப்பா அம்மாவுடைய தாத்தா அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்மணம் பசுருதிர ஆதித்ய சுரூபானாம் அஸ்மது சபத்னீக மாதாமஹ மாதப்பிதாம மாதோ பிரபிதாம உபயவம்சபூணாம் அக்ஷயத்திருப்தியர்த்தம் கிருத்தயுகாதி புண்ணியகால கிருதயுகாதி புண்ணியகால சிராத்தம் திலதர்ப்பண ரூபேன அத்திய கரிஷியே கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழே போடுவோம் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்துக் கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாலத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்கமாக பரப்பி அதன் மேல் குளவழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் வழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக்கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் மந்திரமுடிந்தவுடன் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாத ஆயாதபித்தரஹ சோமியா கம்பீரை பதிபி பூர்வை பிரஜாம் அஸ்மியம் தத்ததோரயிஞ்சம் தீர்காயுத்வஞ்ச சதசாரதஞ்ச அஸ்மின் கூர்ச்சே வர்க்க பித்ரூணம் ஆவையாமி மறிச்சு போற்றுங்கோ ஆசனமந்திரம் சில கட்டதர்பர்களை கையில் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் கூச்சத்தின் மேல் வைக்க வேண்டும் சின்னம் சகதாச்சி பர் ஊர்ணாமது சோழம் பிதப்பயஸ்துவராம்யகம் அஸ்மின்ன சீதந்துமே பிதர சோமிய பிதா பிரபிதாச்சை சக வர்கய பூணாம் இதமாசனம் கட்டதர்பில் மேலே வச்சிருங்க கூர்ச்சத்து மேல் வைங்கோ திரும்பவும் சில கட்ட தர்ப்பத்தை எடுத்துட்டு சகாருண்ய வர்க்குவய பித்ரூடாம் இதமாசனம் கட்ட தர்ப்பங்களை கூர்ச்சத்து மேல் திரும்பவும் வைக்கவும் கொஞ்சம் எல்லை எடுத்துட்டு சகலாராதனை ஸ்வர்ச்சிதம் என்று சொல்லி மறித்து கூர்ச்சத்தின் மேல் போடவும் முதலில் அப்பாவிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்கோ தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எல் ஜலமாக தான் விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதீரதாம் அபரேம் உட்பராசகாம் உன்மத்தியமாம் பிதரகாம் சோம்யாசகாம் அசும் எயு அபரு ஹுதா தேனோந்தோ பித்தரோகேஷ் துலிக்குங்கோ கோ அப்பாபேரொலிக்குங்கோணூபம் பித்தூணா நமஸ்தப்பீ மறிச்சு உடுங்கோ ஜல ஜ எல் ஜலத்தை மறிச்சு உடுங்கோ अङ्गिरसोनहां पितरः न भग्वाहं अधर्वाणहं भृहवहां सोम्यासहं तेषां वयं सुमधो यज्ञानाम् अभिभद्रें सौमनसे स्यामा गोत्रशुलिकिङ्गो गोत्रान् अपापेरसुलिकिङ्गो शर्मणः वसुरूपान् पितॄन् स्वता नमस्तर्पयामि एल् जलतमरीचिटृङ्गो आयन्तुनः पितरहां मनोजवसः सोम्यासः अग्निस्वार्थाः पतिभिः देवयानैः अस्मिन् यज्ञे स्वतया मदन्तो अधिब्रुवन्तो ते अवन्तो अस्मान् கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்திர அப்பா பேரை சொல்லிக்கங்கோ சர்மணா வசுரூபான பித்தூன் ஸ்வதானமஸ்தர்ப்பாமி இப்பொழுது தாத்தாபிற்கு தர்ப்பணம் பிதாமகர் ஊர்ஜம் மகந்தீஹிம் அமிர்தம் திருதம் பயக்கீலாலம் பரிசுதம் ஸ்வதாஸ்தம் तर्पयद मे पितॄन् गोत्रदसुलिकुङ्गो गोत्रान् तातापेरसुलिकुङ्गो रुद्ररूपाणं रुद्ररूपान् पितामहानं नमस्तर्पयामि पितृभ्यहं स्वदाविभ्यः स्वदा नमः पितामहेभ्यः स्वदाविभ्यः स्वदा नमः प्रपितामहेभ्यः स्वदाविभ्यहां स्वदानमहाम् अक्षन्पितरहा गोत्रसुलिकुङ्गो गोत्रान् ताताबेरसुलिकुङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदानमस्तर्पयामि ये चेह पितरः ये च नेह यागश्च विद्मयागम् उचनं प्रविद्म अग्ने तान्वेत यदि ते जातवेदः तया वृत्तं स्वतया मदन्तु गोत्रसुलिक्यङ्गो गोत्रान् ताताबिरसुलिक्यङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदानमस्तर्पयामि कोळु ताताभिर्क् तर्पणं प्रवितामहान् मधुवातारुतायते मधुक्षरन्ती सिन्दवः माध्वीर्ण सन्द्वोषधीः गोतरथसुलिकङ्गो कुळुतातापेरसुलिकङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रभितामहानं सुतानमस्तर्पयामि मधुनक्तम् उदोशी मधुमद् पार्थिवहुं रजहा मधुद्योः अस्तु न पिता गोत्रशुलिकङ्गो गोत्रान् गोळुदातापेरसुलिकङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं नमस्तर्पयामि मधुमान्नः वनस्पतिः मधुमानम् अस्तु सूर्यः माध्वीः गावो भवन्तु नः கோத்தரானம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கொள்ளு தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ சர்ம ஆதித்யரூபானம் பிரபிதா மகானம் ஸ்வதானமஸ்தற்பயாமி தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லவும் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவோம் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திர சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அம்மா பேர் சொலிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாத சுதா நமஸ்தர்ப்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திர சொல்லிக்கங்கோ கோத்ராஹா அம்மாவோட பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூ மாதா நமஸ்தார்பீத்திர சொல்லுகங்கோத்தா அம்மாவோட பேர சொல் கங்கோ நாம் நீ வசூரூ மாதா நமஸ்தார்பீ பாட்டிக்கு தப்பணம் பிதா கோத்திர சொல்லி கங்கோ பாட்டிப்பேரிகங்கோ நி रुद्ररूपाः नमस्तर्पयामि गोत्रदसुलकुङ्गगोत्राः पाटीभेरसुलकिङ्गो नाम्नीः रुद्ररूपाः नमस्तर्पयामि गोत्रदसुल्कुङ्गगोत्राः पाटिभेरसलकिङ्गो नाम्नीः रुद्ररूपाः नमस्तर्पयामि पितामहेश्वदानमस्तर्पयामि तर्पणम् பிரபிதாமகி கோத்திரத சொல்லிக்கங்கோ கோத்ராஹா கொல்லுபாட்டியோடய பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா நமஸ்தர்பயாமி கோத்திரத சொல்லிக்கங்கோ கோத்திரா கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா நமஸ்தர்பயாமி கோத்திரத சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா ஒள்ளு பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்த ரூபாக சுதா நமஸ்தர்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக ಪಿತಾಹೀಶ್ ಸ್ವತಾ ನಮಸ್ತರ್ಪೆಯೀ ಗೋತ್ರದ ಸುಲ್ಕಂಗ ಗೋತ್ರ ಪಾಟೀಪೇರ ಸುಲಕಂಗೋ ನಾಂ ನೀಹಿ ಅಸುರೂಪಾ ಪಿತಾ ಮಹೇಶ್ವದಸ್ತರ್ಪೆಯೀ ಗೋತ್ರದ ಸುಲಿಕಂಗ ಗೋತ್ರ ಪಾಟಿಯೋ ಪೇರಸುಲಿಕ್ಕೋ ನಾಂ ನೀಹಿ ಅಸುರೂಪಾ ಪಿಮಹೀಶ್ ಸ್ವಮಸ್ತರ್ಪೆಯೀ ಅಪ್ಪ பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ரா அப்பாவோட பாட்டி பெயரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபாக பிது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட பாட்டி பெயரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா பித்து பிதாமகி ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி கோத்திரத சொல்கங்க கோத்திரா அப்பாவோட பாட்டிபேரசுங்கோ பிது ருத்ரூபா ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி அப்பாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிரபிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத சொல்கங்க கோத்திரா அப்பாவோட கொல்லுபாட்டி பேர் சொல்லிக்கொங்கோ நாம் நீ ஆதித்தரூபா பிது பிரபிதாமஹி சுதா நமஸ்தர்ப்பாமி கோத்திர சொல்லிக்கங்கோத்தா அப்பாவுடைய கொல்லுபாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நாம்னீ ஆதித்தரூபா பித்தோ பிரபிதாமீ சதா நமஸ்தர்பீ கோத்திர சொல்லிக்கங்கோத்திரா அப்பாவின் கொல்லு பேர பெயரை நாம் நீஹி ஆதித்தரூபாக பிதுஹோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி மாதாமக வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதா மகான மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசூரூபான மாதா மகான் சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசூரூபான மாதா மகான் சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனா வசூரூபான மாதா மகான் ஸ்வதாநமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாது பிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திர சொல்லிக்கொங்கோ கோத்திரானாம் அம்மாவின் தாத்தாவீர் சொல்லிக்கொங்கோ சர்மணா ருத்ரூபான் மாதோ பிதாமகான் ஸ்வதாநமஸ்தர்ப்பையாமி

அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணன் மாத்துஹோ பிரபிதா மகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கங்க கோத்திராணாம் அம்மாவோடய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கங்கோ சர்மனஹாம் ஆதித்தரூபான் பிரபிதா பிரபிதாமகான் சுதா நமஸ்தர்ப்பயாமி கோத்திரத்தை சொல்லுக்குங்க கோத்திராம் அம்மாவோட கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனஹாம் ஆதித்தரூபான் மாதுகோ பிரபிதா மகான் சுதானமஸ்தர்ப்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரானாம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்மனஹாம் ஆதித்தரூபான் மாத்துகோ பிரபிதா மகான் நமஸ்தர்பயாமி அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதா மகி மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரா अम्मावोड अम्मा पेसुल्क्यङ्गो नाम्नीः असुरूपाः माता स्वदा नमस्तर्पयामि गोत्रसल्क्यङ्गो गोत्राः अम्माविन् अम्मा पेरुसुल्क्यङ्गो नाम्नीः असुरूपाः मातामहीस्वदानमस्तर्पयामि गोत्रसुल्क्यङ्ग गोत्राः अम्माविन् अम्मा पेरुसुल्क्यङ्गो नाम्नीः அசுரூபாக மாதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாது பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அம்மாவோடய பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி மாது ருத்ரூபாக மாத்துப்பிதாமகி சுதானமஸ்தர்ப்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா அம்மாவோடய பாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா மாது பிதாமகி சுதானமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்திராக அம்மாவோட பாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபாக மாது பிதாமகி சுதானமஸ்தர்பயாமி அம்மாவின் கொல்லு பாட்டிக்கு தர்ப்பணம் மாத்து பிரபிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்தாஹ அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்து பிரபிதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்தரா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்து பிரவிதாமகி சுதானமஸ்தர்பயாமி அம்மாவோடய கொல்லுப்பாட்டி பேருசுல் கங்கோ நாதித்தூபா மாத பிரபிதா சதாநமஸ்தப்பீ பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஜாதாத வர்க்வாய பித்தூன் சதாந்தப்பீ ஜாதாந்த வர்கூன சுவாநமஸ்தர்ப்பயாமி ஜாதாஜாத வர்க்கய பிதரோணஸ்வதானமஸ்தர்ப்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிக்ஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பஹந்தீ அமிரம் ருதம் பயக்கீலாலம் பரிசுதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாளத்தில் விட்டுருங்கோபீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாலத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு போது தியானம் பண்ணிக்கோங்கோ देवताभ्यं पितृभ्यश्च महायोगिभ्य एव च नमःस्वतायै स्वाहायै नित्यमेव नमो नमः यानि कानि च पापानि जन्मान्ध्रकृतानि च तानि तानि भिनश्यन्ति प्रदक्षिणपदे पदे, पदे। अभिवादये नमस्कारान् நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனா வீதி பூனலை இடம் செய்து கொள்ளவும் கொஞ்சம் எல்லை எடுத்து வச்சுக்கோங்கோ மந்திரம் முடிந்தோடனும் மறித்து கூர்ச்சத்து மேலே போடணும் ஆயாத்தபிதரஹா சோம்யா கம்பீரை பதிவி பூர்வை ஹிரஜாம் அஸ்மபியம் தததோரையிஞ்ச தீர்காகித்வஞ்ச சதசாரதஞ்ச அஸ்மாத் கூர்ச்சாத்து வர்கத்வய பித்தூன யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி எல்லை மறிச்சு கூர்ச்சத்து மேல் போடுங்கோ சகாருணிய வர்க்கய பித்தூன யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி கூர்ச்சத்து மேலே எல்லா மறிச்சு போடுங்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்க பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரித்ததுக்கப்புறம் அந்த நுனி கீழே இருக்கும்போது மேலேருந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாளத்தில் விழணும் மந்திரம் ஏஷாம் ந மாத ந பிதா நோ நானியகோத்திரேணே திருப்தி மாயாந்தோ மய உதை குஷோதை திருப்தத திருப்தியத திருப்தியதா பூனலை வலம் பண்ணிக்குங்கோ வலம் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தன பண்ணிக்கங்கோ காயினாச்ச மனசா இந்திரியை பமநாபே சபாத் கரோமி சகலம் பரஸ்மாராயணாதி சமர்ப்பமி திளத்தர் கர்மோம் தப்பணமஸ்தூ கைல உள்ள ஜலத்துக்கீழோடுங்கோ கிருஷ்ணார்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரித்து போட்டுட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்குங்கோ ஓம் அச்சுதா நம ஓம் அனந்தா ஓம் கோவிந்தா எனம ஓம் கேஷவாம் நாராயண மாதவா கோவிந்தாம் விஷ்ணு மதுசூதனாம் த்ரிவிக்ரமாம் வாமனாம் ஸ்ரீதராம் ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா தர்ப்பணம் முடிந்தது பிரம்மய்ஞம் செய்ய வேண்டும்